63 நாட்கள் ஒரு சொட்டு கூட தண்ணீர் குடிக்காமல் 24 வயது ஒரு இளைஞன் இந்திய விடுதலைக்காக உண்ணாவிரதம் இருந்தார். உடலை விட்டு உயிர் பிரிகிற கடைசி தருவாயில் ஜதீந்திரநாத் தாஸ் இருந்தபோது அவன் மூக்கு வழியாக 2 குழாய்களை சொருகி காற்றடிக்கிற பம்பில் 2 லிட்டர் பாலை வைத்து அவனுக்குள் செலுத்தினார்கள் வெள்ளைக்கார காவல்துறை அதிகாரிகள். மூக்கிலிருந்து வழிந்த ரத்தத்தில் ஈக்கள் மொய்த்துக் கொண்டிருந்தது. எழுந்தவன் ஈக்களை அடித்து வாயில் போட்டான். உள்ளே போன 2 லிட்டர் பாலும் ரத்தமும் சேர்ந்து வாந்தியாக அப்படியே வெளியே வந்தது. 2 முறை தலையை வெட்டப்படுகிற ஆடு சிலுப்புவதை போல சிலுப்பி விட்டு அந்த இடத்திலேயே தன் உயிரை விட்டான். அந்த 2 சிலுப்பல் நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? என் உண்ணாவிரதத்தை நீங்கள் முடித்து விட்டோம் என்று கனவு காணாதீர்கள். ஒரு நாளும் இந்தியர்களின் கனவை உங்களால் நொறுக்க முடியாது என்பதைத்தான் அந்த சிலிப்பு சொல்லியது என்று சொன்னால்.